அன்புள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள், நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றிருக்குமாக. அல்லாஹ் கடமையாக ஆக்கியிருக்கிற ஜும்ஆ துணை நிறைவேற்றுவதற்காக நாம் எல்லாம் இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த தருணத்தில் படைப்பின் நோக்கம் என்கிற தலைப்பின் கீழ் மனித குலத்தை இந்த உலகத்திலே எதற்காக இறைவன் படைத்தான் என்பதை பற்றியும், இறைவன் படைத்த நோக்கத்தை மறந்து இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களாக பெரும்பாலான மக்கள் வாழ்கிறார்கள் என்பதை பற்றி உண்டான ஒரு சில செய்திகளை அறிய இருக்கிறோம். இறைவனை வணங்க வேண்டும் என்கிற அந்த நோக்கம்தான் இந்த உலகத்திலே நாம் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. படைத்த இறைவனை புகழ வேண்டும், அவனை வணங்க வேண்டும், அவன்தான் இந்த அகில உலகத்திற்கும் படைத்த இரட்சகன் என்பதை ஏற்றுக்கொண்டு பிற மத மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய கடமையோடு மனித குலத்தை படைத்திருக்கிற இறைவன் இந்த நோக்கத்தை அறிந்து கொள்ளாமல் மனித படைப்பினுடைய நோக்கமாக நாம பலவிதமான நோக்கங்களை இந்த உலகத்திலே வைத்திருக்கிறோம். சாதாரண ஒரு மனிதனிடத்திலே படைப்பினுடைய நோக்கம் என்ன, எதற்காக இந்த உலகத்திலே நீங்கள் பிறந்தீர்கள் என்று கேட்டால் அவன் ஒரு சில காரணங்களை சொல்வான். இந்த உலகத்திலே வாழ வேண்டும், செல்வங்களை அனுபவிக்க வேண்டும், குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் இந்த இப்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாழ்க்கையாகத்தான் இறைவன் படைத்திருக்கிறான் என்று பெரும்பாலான மக்கள் சொல்வார்கள். கடவுளை மறுக்கக்கூடியவர் இதற்கும் அதிகமாக என்ன செய்வாங்கன்னா, இந்த உலக வாழ்க்கை என்பது மனிதன் அனுபவிப்பதற்காகத்தான், வேற எந்த விதமான சட்டத்திட்டங்களும் கிடையாது. மனுஷன் என்ன ஆசைப்படுறானோ அதை செயல்படுத்தலாம், மனிதனுக்கு என்ன விரும்புவானோ அதை நடைமுறைப்படுத்தலாம். அது எவ்வளவு பெரிய இன்பங்களாக இருந்தாலும் அந்த இன்பத்தை அனுபவித்து இந்த உலக வாழ்க்கையை நம்ம முடித்துக் கொள்வதனால் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது என்று கடவுளை மறுக்கக்கூடியவர்கள் பேசுவார்கள். கடவுளை நம்பக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க, ஓரளவுக்கு இந்த உலகத்துல சந்தோஷமா இருக்கணும், ஓரளவுக்கு நல்லவனா வாழணும் என்று சொல்வாங்க. ஆனால் நம்முடைய இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொன்ன போதனை என்னவென்றால், மனித படைப்பினுடைய நோக்கம் இறைவனை வணங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த நோக்கத்தை நிறைவு செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோமா என்று ஒவ்வொருத்தரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறந்ததிலிருந்து இறக்கும் தருவாய் வரை மனிதனுடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று நம்மோடு வாழ்கிற மனிதர்களை பார்த்தாவது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதை தவிர இறைவனை வணங்க வேண்டும், இறைவனுடைய சட்டத்திட்டங்களை பேணி இறைவனுக்கு அஞ்சி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பெரும்பாலான மனிதர்கள் வாழ்வது கிடையாது. உலகத்துல சந்தோஷமா இருக்கணும், அடுத்த நொடி, அடுத்த நிமிடம், அடுத்த மணி நேரம் நமக்கு என்ன இன்பம் கிடைக்கும் என்றுதான் மனிதன் ஆசைப்படுகிறான். மனித படைப்பினுடைய நோக்கம் இறைவனை வணங்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா திருமறை குரானில் பல இடங்களில் இறைவனை வணங்குவதற்குண்டான முக்கியத்துவத்தை பற்றி இறைவன் சொல்லி காட்டுகிறான். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. தொழுகை என்பது முஸ்லிம்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. 5 நேரம் தொழுவது என்பது நேரம் குறிக்கப்பட்ட கடமை. ஃபஜ்ருக்கென்று ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் ஃபஜ்ரு தொழுகை தொழுது விட வேண்டும். லுகருடைய தொழுகை என்று அதற்குரிய நேரம் இருக்கிறது. 5 தொழுகைக்கும் ஒரு நேரத்தை வரையறை செய்து இந்த நேரத்திலே இந்த தொழுகையை தொழுதுவிட வேண்டும் என்று இறைவன் நமக்கு கடமையாக்கி தந்திருக்கிறார். ஆனால் நம்முடைய செயல்பாடுகள் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? வாரத்திலே ஒரு ஜும்மா தொழுவது என்பது கடமை. 3 ஜும்மாக்களை விடுவது என்பது உள்ளத்திலே அல்லாஹ் சீல் வைத்து விடுவான் என்று அஞ்சி பயந்து ஒரு வார தொழுகையை கூட விடாமல் எல்லா வார தொழுகையும் நிறைவேற்றக்கூடிய மக்களாக பெரும்பான்மையான முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் விளங்கிக் கொள்ள மறுக்கிறார்கள் 5 நேரம் தொழுவதும் கட்டாய கடமை என்பதை. எல்லா ஆலிம்களும் பேசுவாங்க, அஜரத்மார்கள் பயான்ல பேசுவாங்க. அதையெல்லாம் கேட்டுக்கொண்டாலும் நாம எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்றால் ஜும்மா தொழுகைக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். 5 நேரம் தொழுகைக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. நபிகளார் அவர்கள் அழகாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க, இறை மறுப்பாளர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வேறுபாடு 5 நேர தொழுகை. தொழுகை விட்டால் அவன் இறை மறுப்பாளன், காஃபிர். தொழுதால் அவன் முஸ்லிம். இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தாடியை சொல்லல. தாடி வைப்பது முஸ்லிம்கள் வைப்பது சுன்னத்து. இதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தாடியை குறிப்பிட்டு சொல்லல. தாடி வைத்தால் முஸ்லிம், தாடி வைக்கவில்லை என்றால் காபீர் சொல்லல. தொப்பி வைத்தால் முஸ்லிம், தொப்பி வைக்கவில்லை என்றால் காபீர் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லல. எதை சொல்றாங்க? 5 நேரம் தொழுவது. தொழுதா நீ முஸ்லீமு, தொழாட்டி நீ காபீரு. இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு தொழுகைதான். அப்படிப்பட்ட தொழுகையை நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். 50 நேர தொழுகையை சுருக்கி சுருக்கி 5 நேர தொழுகையாக என்னுடைய அடியான் இதை செய்ய வேண்டும், சிரமப்பட்டு விடக்கூடாது. இன்னும் எந்த அளவுக்கு 50 நேரம் தொழுதால் எவ்வளவு நன்மை நமக்கு கிடைக்குமோ அந்த நன்மையை 5 நேரம் தொழுவதின் மூலமாக இறைவன் நமக்கு வாரி தருகிறான்.
அல்லாஹ்வுடைய தூதர் மெஹராஜ் பயணத்துக்கு போறாங்க. அந்த பயணத்தில் தான் நபிகளாருக்கு 5 நேர தொழுகை கடமையாக்கப்படுகிறது. அப்படி 50 நேர தொழுகையாக முதலாவதாக அல்லாஹ்வுடைய தூதருக்கு கடமையாக்கப்பட்டு அதை இறங்கி வர்றாங்க. இடையில மூசா நபியை சந்திக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, முகமதே, உன்னுடைய சமுதாயத்தால் 50 நேர தொழுகை தொழுது விட முடியாது, குறைத்து கொண்டு வா. அல்லாஹ்வுடைய தூதர் மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே போய் மன்றாடி குறைத்து கொண்டு வர்றாங்க. மறுபடியும் குறைத்து கொண்டு வா, மறுபடியும் குறைத்து கொண்டு வா என்று ஒரு கட்டத்திலே 50 நேர தொழுகை 5 நேரமாக குறைக்கப்படுகிறது. அப்படி குறைக்கப்படுகிற பொழுது அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அடியான் இந்த 5 நேர தொழுகை தொழுதால் 50 நேர தொழுகை தொழுத கூலியை நான் தருகிறேன். எவ்வளவு பெரிய அருட்கொடையாளனாக நம்முடைய இறைவன் இருக்கிறான். ஆனா நம்ம என்ன செய்ய மாட்டேங்கிறோம், தொழுகைக்கு வர மாட்டேங்கிறோம். மறுமையில கேட்கப்படக்கூடிய முதல் கேள்வி தொழுகை பற்றி தான். அமல்கள் சம்பந்தமாக இறைவன் மறுமையிலே மனிதனை முதலாவதாக தொழுகை பற்றி தான் கேட்பான். தொழுதாயா? யாரெல்லாம் ஒழுங்காக இந்த உலகத்திலே தொழுதார்களோ அவர்கள் சரியாக பதில் அளித்து விடுவார்கள். யார் அரைகுறையாக அல்லது தொழாமல் இருக்கிறாங்களோ அவங்க முழுமையாக பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த கேள்விக்கு பதில் சொல்லிவிட்டால் பிறகு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளுக்கும் சுலபமாக இலகுவாக அவர் பதில் சொல்லி விடுவார். அந்த கேள்வி அவருக்கு கஷ்டமாக அமைந்து விட்டால் அதற்கு பிறகு கேட்கப்படக்கூடிய அனைத்து கேள்விகளும் அவருக்கு சிரமமாக மாறிவிடும். யாருக்கு ஈஸியா இருக்கும்? யாரு 5 நேரம் தொழுகிறாரோ அவருக்கு ஈஸியா இருக்கும். யாருக்கு கஷ்டமா இருக்கும்? யாரு தொழாம இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சிரமமாக கஷ்டமாக அது தென்படும், பதில் சொல்ல முடியாது. 5 நேரம் தொழுவது என்பது கட்டாய கடமை என்பதை புரிந்து ஒவ்வொரு நாளும் தொழுவதற்கு ஆசைப்படக்கூடிய அடியார்களாக நாம் இருக்க வேண்டும். எதுக்கு நம்ம நன்மைகள் செய்வதற்கும் நன்மையான காரியங்களின்பால் மக்களை அழைப்பதற்கும் ஏன் பொடுபோக்காக இருக்கிறோம் என்றால் அதற்கு மிக முக்கிய அடிப்படை காரணம் நமக்கு வந்த இந்த இஸ்லாமிய மார்க்கம், நாம ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் வாழையடி வாழையாக நமக்கு வந்திருக்கிறது. நாம வேறு மதத்திலிருந்து இஸ்லாத்திற்கு மாறவில்லை. நம்முடைய வாப்பா அம்மா முஸ்லிம், நம்முடைய நன்னா ராதா முஸ்லிம், பாட்டை மூட்டை எல்லாமே முஸ்லீமா இருக்கிறாங்க. அந்த வழித்தோன்றல்களில் இருந்து நாம முஸ்லீமாக வந்திருக்கிற காரணத்தினால் இந்த மார்க்கத்தினுடைய அருமை நமக்கு தெரியவில்லை. தொழுவதினால் ஏற்படக்கூடிய நன்மை அருமை நமக்கு புரிவதில்லை. இஸ்லாத்திற்கு வந்த ஒரு ஆள்கிட்ட போய் கேளுங்க, குரானை படித்து எல்லா மதங்களையும் ஆய்வு செய்து இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்று தேர்வு செய்து இஸ்லாத்தை நோக்கி வந்த மனிதனிடத்துல கேட்டு பாருங்க, தொழுகையினுடைய அருமையை பற்றி அவர் அழகா சொல்லுவார். ஃபஜ்ருடைய தொழுகை அவ்வளவு அருமையானது, அதை தொழுது விட்டால் அந்த நாளை அவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக அந்த நாளை தொடர்வார் என்று அந்த தொழுகையினுடைய அருமையை, தொழுகையினுடைய நன்மைகளை அவர் சொல்லுவார். ஆனா நம்ம என்ன செய்வோம்? தொழுகை போனாதானே தொழுகையினுடைய அருமையை பேச முடியும். 5 நேரம் தொழாமல் நம்ம ஜும்மாவுடைய நேரத்திற்கு மட்டும் வந்து தொழுது விட்டு செல்வதால் இந்த தொழுகையினுடைய அருமை நமக்கு தெரிய மாட்டேங்குது. யோகாசனம்னு சொல்லி சொல்லி காட்டுவாங்க. மாற்று மதத்துல என்ன செய்வாங்க? உடல் அமைப்பு சீராக வேண்டும் என்றால், நோய்களிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் யோகாசனம் செய்யுங்க. அதற்கென்று ஒரு சாமியார் என்ன செய்வார்? யோகாசனத்தை எல்லாம் கற்றுக்கொண்டு அந்த சாசனத்தை சொல்லி தருவார். அந்த யோகாசனத்தை கற்றுத்தருகிற சாமியார்கள் கூட நபிகளாருடைய அந்த தொழுகையினுடைய சட்டத்திட்டங்களை பார்த்து அதை படித்து அவங்க தன்னுடைய மக்களுக்கு மைக்கில் பேசுறாங்க. நபிகள் நாயகத்தை போன்ற ஒரு யோகியை எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் படித்த வரலாறுகளில் பார்க்க முடியவில்லை, அவ்வளவு பெரிய யோகியாக இருக்கிறார். தொழுகையினுடைய அந்த அம்சங்கள், செயல்முறைகள் யோகாசனத்தை மிஞ்சக்கூடிய செயல்முறையாக அமைந்திருக்கிறது. யோகாசனத்தை பொறுத்தவரையிலும் சில பேரால் செய்ய முடியாது, சில சாசனங்கள் சில பேரால் செய்ய முடியாது. ஆனா தொழுகையை பொறுத்தவரையிலும் இந்த தொழுகையினுடைய முறை, சாசனங்கள் அனைத்தையுமே எல்லா மக்களும் செய்யக்கூடிய அடிப்படையில இலகுவாக நபிகளார் நமக்கு கற்றுத்தர்றாங்க. இந்த செயல்முறை அனைத்துமே உடலுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கிறது, நோயிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. சுகர் ஏறிக்கிட்டே போகுது, பிபி ஏறிக்கிட்டே போகுது, உணவு முறையில கட்டுப்பாடு வேணும் என்றெல்லாம் நம்ம பேசுவோம். தொழுகையில ஒழுங்கு வேணும்னு நம்ம பேசியிருக்கிறோமா? சுகர் 100க்கு மேல ஏறுது பாய், ஸ்வீட்டே சாப்பிட முடியல, கொஞ்சம் இனிப்பு போட்டாலும் தலை கிருன்னு சுத்துது, பிபி ஏறி இருந்து என்ன பண்றது? இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, இந்த உணவு முறையை சாப்பிடுங்க என்று சொல்லக்கூடிய நாம் 5 நேரம் தொழுதீங்களான்னு கேட்போமா? கேட்க மாட்டோம். ஏன்? அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை நம்ம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் இந்த தொழுவதின் மூலமாக ஏற்படக்கூடிய நன்மைகள் என்று மறுமையில கிடைக்கக்கூடிய நன்மைகளை நமக்கு சொல்லி தர்றாங்க. ஆனா இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய நன்மைகளை சொல்லி தராவிட்டாலும் இதுல கிடைக்கக்கூடிய நன்மைகளை மருத்துவர்கள் ஆய்வு செய்து நமக்கு சொல்றாங்க. மனிதன் சாப்பிடக்கூடிய அந்த பொருட்களை செரிமானம் செய்யக்கூடிய செயல்முறையை தொழுகை அமைந்திருக்கிறது.
இப்ப இரவு தொழுகை, ரமலான் மாதத்துல இரவு தொழுகை தொழுவோம். அந்த இரவு தொழுகையில 1 மணி நேரம் நின்று குமிந்து சிரவணக்கம் செய்து சஜிதாவில் படுத்துக்கொண்டு நாம செய்யக்கூடிய இந்த வணக்க முறை நாம சாப்பிட்ட உணவுகளை இலகுவாக செரிக்கின்றது. நோம்பு திறந்துட்டு போவோம், கண்டது கடிதி சாப்பிடுவோம். நோன்பு வைத்திருக்கிற அந்த நேரத்துல இதை சாப்பிடணும் அதை சாப்பிடணுங்கிற ஆசையினால எல்லாத்தையும் வாங்கி வைத்து சாப்பிடணும். நோன்பு திறந்த உடனே வடை என்ன, பாயாசம் என்ன, கஞ்சி என்னன்னு சொல்லி வெளுத்து வாங்கிடுவோம். வாங்கிட்டு எந்திரிச்சு நடக்க முடியல அம்மா அல்லான்ட்டு நம்ம என்ன செய்வோம், எந்திரிச்சு நடக்க முடியாம சிரமப்பட்டு தொழுகையில வந்து நிற்பாரு. மக்ரிப் தொழுகை முடிந்து விடும், இஷாவில் வந்து நிற்பார். இஷா தொழுகைக்கு பிறகு இரவு தொழுகை தொழுது முடித்து வீட்டுக்கு போவாரு. எல்லாம் ரிலீஃப் ஆயிரும். என்ன சாப்பிட்டாலும் அது ஊற செரிச்சு போயிடும். இந்த மாதிரியான உடலுக்கு நன்மை தரக்கூடிய அம்சமாக தொழுகை அமைந்திருக்கிறது. மனதிற்கு மிக இலகுவான அளவிற்கு மனதில் இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தம் செய்யக்கூடியதாக தொழுகை இருக்கிறது. தொழுது முடிச்சிட்டு போங்க, வெளியே போகிறப்ப ஒரு நிம்மதி நமக்கு தெரியும். நம்ம 5 நேரம் தொழக்கூடிய மக்கள் அந்த நிம்மதியை அனுபவிச்சிருப்பாங்க. தொழுகையில இறைவனுடைய சிந்தனையில ஓதக்கூடிய சூறாக்கள், ஓதக்கூடிய துவாக்கள், செய்யக்கூடிய செயல்முறைகள் அனைத்தையும் முடித்து சலாம் கொடுத்து பள்ளிவாசலை விட்டு வாசலை கடந்து செல்கிற பொழுது மனதிற்குள்ள ஒரு நிம்மதி. இந்த நிம்மதியை வார்த்தையால சொல்ல முடியாது, இப்படித்தான் இருக்கும்னு வார்த்தையில சொல்ல முடியாது. அதை அனுபவித்தவர்களுக்குத்தான் அதனுடைய இன்பங்கள் புரியும். வார்த்தையில சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி தொழுகை முடித்த பிறகு நமக்கு கிடைக்கும். இந்த மார்க்கத்தினுடைய மதிப்பு தெரியாம நம்ம என்ன செய்யறோம், நாம செய்யக்கூடிய அமல்களில் கோட்டை விட்டு இந்த உலகம்தான் முக்கியம், உலகத்தில் உள்ள இன்பங்கள் தான் முக்கியம் என்று உலகத்தை நோக்கி நம்முடைய பயணங்களை அமைத்துக் கொள்கிறோம். இந்த பயணம் என்பது மறுமையிலே நமக்கு இழப்பை தரக்கூடிய ஒரு பயணமாக அமைந்துவிடும். 5 நேரம் தொழுவதற்கு ஆசைப்படுங்க. பெரும்பாலும் ஃபஜ்ர் தொழுகை விடக்கூடிய மக்கள் என்ன காரணம் சொல்லுவாங்க, காலையில பனி அடிக்குது பாய், கிட்டு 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 நடுங்குது, வெளியே வர முடியல, வீட்டு வாசல கதவை திறந்தா மூஞ்சில அந்த பனி அடிக்குது, என்னால பள்ளிவாசலுக்கு வர முடியல, தொழுகைக்கு வர முடியல. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு 10,000 ரூபாய் பள்ளிவாசல் சார்பாக ஒவ்வொருவருக்கும் காலையில 5 மணிக்கு ஃபஜ்ர் தொழுகைக்கு வந்தீங்கன்னா 10,000 ரூபாய் தரப்படும் என்று சொன்னால் என்கிற அறிவிப்பை ஊர் முழுவதும் போஸ்டர் அடிச்சு ஒட்டினால், சமூக வலைதளங்களில் பரப்பினால், காலையில ஃபஜ்ர் தொழுகைக்கு எத்தனை மக்கள் வர்றாங்க நீங்க பாருங்க. பள்ளிவாசல் பத்தாது.
இருக்கிற பள்ளிவாசல் தாராபுரத்துல பத்தாது, இன்னும் பல பள்ளிவாசல்களை திறக்க வேண்டும், கட்ட வேண்டும் அப்படிங்கிற யோசனைக்கு பள்ளிவாசல் நிர்வாகிகள் போயிடுவாங்க. பொருளாதாரம் கிடைக்குது என்றால் அதற்கு ஒரு விதமான முயற்சி, தொழுகை என்று வந்து விட்டால் அதற்கு ஒரு விதமான முயற்சி. அதுக்கு என்ன முயற்சி? தொழுகைன்னு வந்துருச்சுன்னா அது மறுமையில தானே கிடைக்கும், உலகத்துல ஏதாவது கிடைக்குமா? ஒண்ணுமே கிடைக்காது. 5 பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. நம்முடைய கண்ணுக்கு முன்னால் அதனுடைய இன்பங்களை நம்மால் அனுபவிக்க முடியவில்லை, மறுமையில தான் கிடைக்குது. அதனால இதை ஆற போடு, தள்ளி போடு, அப்புறம் பண்ணிக்கலாம். ஆனா 10,000 ரூபாய் பணம் அது கிடைச்சா எவ்வளவு சொகுசு அனுபவிக்கலாம், நம்முடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யலாம். பொருளாதாரத்தின் மீது வைத்த அந்த ஆசை, அதன் மீது வைக்கிற அந்த இன்பம், அந்த முனைப்பு இறைவனை வணங்கக்கூடிய அந்த தொழுகையில இருக்க மாட்டேங்குது. அல்லாஹ் எதுக்கு படைச்சிருக்கான் யோசிச்சு பாருங்க. இறைவனை வணங்க வேண்டும் என்று இறைவன் படைத்திருக்கிறார். இல்லை இல்லை, நாங்கள் இந்த உலகத்தில் வணங்க மாட்டோம், உலகத்துல இன்பங்களை அனுபவிப்போம் என்பது போல நம்முடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது. எந்த ஒரு சிரமத்திற்கு பின்னாலும் அல்லாஹ் ஒரு இன்பத்தை வைத்திருக்கிறார் அப்படிங்கிற சிந்தனை உள்ளத்துல வர வேண்டும். சிரமப்பட்டு அமல்களை செய்யுங்க, சிரமப்பட்டு தொழுகையை நிறைவேற்றுங்கள். இந்த சிரமம் என்பது அல்லாவிற்காக நீங்கள் படக்கூடிய கஷ்டம் என்பது மறுமையிலே இறைவனிடத்திலே கூலியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இன்பமாக மாறிவிடும். 5 நேரம் தொழுவதற்கு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நீங்க அந்த தொழுகையை தொழுது முடித்தால் மரணித்த பிறகு உங்களுக்கு பெரும் கூலியை அல்லாஹ் தருவான். அந்த நேரத்தில் அந்த கூலியை பெறுகிற பொழுது நாம அடையக்கூடிய சந்தோஷம் என்பது வார்த்தைகளால் அளந்து சொல்ல முடியாத சந்தோஷம். ரொம்ப மகிழ்ச்சி அடைவோம். மறுமையில போய் நின்று இந்த உலக வாழ்க்கை குறைவான வாழ்க்கை, குறைவான நாள் தான் வாழ்ந்திருக்கிறேன், ஒரு நாள் அல்லது ஒரு நாளுக்கு அரை நாள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருப்பேன் என்று மறுமையில பேசக்கூடிய அந்த காலகட்டத்தில் மறுமை நாள்ல இந்த உலகத்தில செய்த அமல்கள் சிறிதாக நமக்கு தென்படும். ஏனால் நம்முடைய வாழ்க்கையே சிறிதாகத்தான் தென்படும். இவ்வளவு சிறிய அமல்களுக்கு இவ்வளவு பெரிய கூலியை அல்லாஹ் தர வேண்டுமா என்று ஆச்சரியப்படக்கூடிய வகையில அல்லாஹ் தருவான். அதுக்கு நம்ம ஆசைப்படணும். 5 நேரம் தொழுவது கட்டாய கடமை என்பதை புரிந்து கொண்டு மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான் என்பதை அஞ்சி 5 நேரம் தொழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இப்படி தொழாம நம்முடைய வாழ்க்கையை கழித்தோம் என்றால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையை பற்றியும் இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறார். நீங்கள் தொழுதால் என்ன கிடைக்கும் என்பதை பற்றியும், நீங்கள் தொழாமல் இருந்தால் உங்களுக்கு மறுமையில என்ன கிடைக்கும் என்பதை பற்றியும் தெல்ல தெளிவாக திருமறை குர்ஆன் வசனங்களின் மூலமாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார்.
சொர்க்கவாசிகள் நரகவாசிகளை பார்த்து கேட்பார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், உங்களை நரகத்தில் சேர்த்தது எது? காலு, அவங்க சொல்வாங்க, நரகவாசிகள் சொல்வார்கள், லம் நகு மினல் முஸல்லீன், நாங்கள் தொழுவோராக இல்லை. வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், ஏழைக்கு உணவளிப்போராக இல்லை. வ குன்னா நகூது மஅல் ஹாயிதீன், வீணான காரியத்தை செய்வோருடன் வீணான காரியத்தில் நாங்கள் மூழ்கி கிடந்தோம். ஐந்து நேரம் அல்லாஹ் சொல்லியபடி தொழுது மறுமையில சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய வாழ்க்கையில நபிகள் அல்லாஹ்வை எப்படி வணங்கினார்கள் யோசிச்சு பாருங்க. நாம ஐந்து நேரம் தொழுவதற்கு கஷ்டப்படுறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கால்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு நின்று தொழுவார்கள். ஏன் அப்படி தொழுகணும்? தேவையே கிடையாது. ஏன்னா அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதருடைய முன்பின் பாவங்களை அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இதுக்கு மேல தொழுதுதான் நபிகளாருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில எந்த பாவமும் கிடையாது. எல்லா பாவத்தையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான். இனி செய்ய இருக்கிற பாவம், முழு உயிரோடு வாழுகிற காலகட்டத்துல நீங்க மரணிக்கிற வரை செய்ய இருக்கக்கூடிய அனைத்து பாவத்தையும் நான் மன்னிச்சுட்டேன். அப்படி இருந்தா ஒரு மனுஷன் எப்படி நடந்து கொள்வான் யோசிச்சு பாருங்க. இப்படி அல்லாஹ் நம்மகிட்ட சொல்லிட்டான்னா நம்மளே கையில பிடிக்க முடியாது. உலகத்துல என்ன தீமை இருக்கோ அது அத்தனை தீமையும் செஞ்சிருவோம், எந்த ஒரு நன்மையும் செய்ய மாட்டோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்க? இந்த வாக்குறுதியை பெற்றுக்கொண்டும் கூட கால்கள் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று தொழுதார்கள். மரணிக்கிற தருவாயில எனக்காக தொழுகைக்காக மக்கள் காத்திருக்கிறாங்க. ஏன்னா நபிகளார் வந்துதான் தொழுகை நடத்துவாங்க, அவங்கதான் இமாமத் பண்ணுவாங்க. ரசூலுல்லாஹ் உடம்பு சரியில்லாம வீட்டுல படுத்திருக்கிறாங்க. நபிகளார் அவர்கள் எப்பொழுது வந்து தொழுகை வைப்பார்கள் என்று பள்ளிவாசலில் இருந்து நபிகளாருடைய வீட்டு வாசலை நோக்கி சகாபாக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ரசூலுல்லாஹ்வுடைய வீடும் பள்ளிவாசலும் பக்கம் பக்கம், தலையை எட்டி பார்த்தா பள்ளிவாசலுக்கு வந்துடலாம். ரசூலுல்லாஹ் வெளியே வரல, பல மணி நேரம் பல நேரங்கள் காத்திருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் சகாபாக்கள் காத்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டு தொழுகைக்காக என்ன செய்யறாங்கன்னா, எழுந்திருக்க முடியாம எழுந்திருத்து, ஒழு செய்ய முடியாமல் ஒழு செய்து, ஒழு செய்யறாங்க, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. மறுபடியும் எந்திரிச்சு ஒழு செய்யறாங்க, மயக்கம் போடுறாங்க. இப்படி தொடர்ச்சியாக கடைசியில ஒழு செய்து விட்டு இரண்டு சகாபாக்களை கூப்பிட்டு தோள்களில் கையை வைத்து தர தரன்னு ரசூலுல்லாஹ் இழுத்துட்டு போறாங்க. இழுத்துட்டு போறாங்கன்னா ரசூலுல்லாஹ் போறாங்க, கால்கள் கீழே ஊண்ட ஊண்டி நடக்க முடியல. கால்கள் தரையில் இழுபட இழுபட பள்ளிவாசலை நோக்கி சென்று அந்த எல்லா மக்களுக்கும் தொழுகை நடத்தினார்கள். நமக்கு அப்படிப்பட்ட கேரண்டி வழங்கப்படவே இல்லை.
யாரெல்லாம் இஸ்லாத்துல இருக்கிறாங்களோ, முஸ்லீமா இருக்கிறாங்களோ, அவங்க எந்த நன்மையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நேரடியா மரணத்திற்கு பிறகு சொர்க்கம் தான், உங்களுக்கு கேள்வி விசாரணை கூட கிடையாது என்று யாருக்காவது அல்லாஹ் கேரண்டி கொடுத்திருக்கிறானா? நபிமார்கள் முதற்கொண்டு அனைவரும் கியாம நாளிலே விசாரணை சந்திப்பார்கள். யாருடைய பாவங்களையும் முன்பின் பாவங்களையும் எல்லாம் மன்னிக்கப்படாத ரசூலுல்லாவை தவிர சில பத்ர் களத்தில் கலந்து கொண்ட சகாபாக்களுக்கு அந்த வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருக்கிறார். மற்ற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான்? நீங்கள் நன்மை செய்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், தீமை செய்தால் உங்களுக்கு தீமை மறுமையில கிடைக்கும். அதை பதிவு செய்வதற்காக சில வானவர்களை இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்திருக்கிறான். அப்ப இதற்கெல்லாம் அஞ்சி ஐந்து நேரம் தொழக்கூடிய மக்களாக, ஒரு நேரம் தொழுகை விட்டாலும் உள்ளத்தில் அதை அசை போட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். லுகர் தொழாம விட்டுட்டோம், அல்லாஹ் தண்டிச்சிருவானோ என்ற பயம் திரும்ப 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 நம்முடைய உள்ளத்திலே வருகிற பொழுது ஒரு நேர தொழுகை விடுவதற்கு நம்ம என்ன செய்வோம்? பயப்படுவோம், அச்சப்படுவோம். ஐந்து நேரம் தொழுது மறுமையில் வெற்றி அடையக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்புரிவானா.